வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள் அத்தியாயம் 44. போர்க்களங்கள் பொல்லாப்பு. மனைவி மும்தாஜ் மறைந்ததிலிருந்தே மன்னர் ஷாஜஹானுக்கு சற்று போதாத காலம் தொடங்கியது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்? இயற்கையும் முகம் திருப்பிக் கொண்டது. 1632ஆம் ஆண்டில் தட்சிண பிரதேசங்களையும் குஜராத்தையும் பயங்கரமான பஞ்சம் பீடித்தது. அப்துல் ஹமீது லாகோரி என்பவர் அப்போது தலைவிரித்தாடிய பஞ்சத்தைப் பற்றி விவரமாக குறிப்பிடுகிறார். அக்பருக்கு அபுல் ஃபசல் மாதிரி ஷாஜஹானுக்கு லாகோரி. பசி தாழாமல் மக்கள் உச்சக்கட்ட வேதனையை அனுபவித்தார்கள். துண்டு ரொட்டிக்காக குடிமக்கள் எதையும் தர தயாராக இருந்தார்கள். ஆனால் ரொட்டி கொடுப்பார்தான் இல்லை. ஒரு வாய் சோறுக்காக தங்கள் பதவிகளையே பலர் தர முன்வந்தும் சீண்டுவாரில்லை. எங்கு பார்த்தாலும் பிச்சை கேட்டு நீட்டிய கைகள். குழி விழுந்த கண்கள். மக்கள் நாய்களை கொன்று தின்ன ஆரம்பித்தார்கள். இறந்த மனிதர்களின் எலும்புகளை தோண்டி எடுத்து பொடியாக அரைத்து கோதுமை மாவுடன் கலந்து கொள்ளை லாபத்திற்கு விற்றவர்கள் உண்டு. இப்படி செய்த பல வியாபாரிகள் கைது செய்யப்பட்டனர். கடைசியில் சில இடங்களில் வலுவிழந்த மனிதர்கள் கூட கொல்லப்பட்டதாக தகவல். உணவுக்காகத்தான். தெருவெங்கும் எலும்புக்கூடுகள் போன்ற உடல்கள் உயிரில்லாமல் குறுக்கும் நெடுக்குமாக கிடந்தன. சில எலும்புக்கூடுகள் வெறித்த பார்வையோடு மெல்ல நடந்து கொண்டிருந்ததையும் கண்டேன் என்று அவர் விவரிக்கிறார். அந்த சமயம் ஒரு பிசினஸ் விஷயமாக சூரத் நகரிலிருந்து ஆக்ராவுக்கு பயணித்த பிரிட்டிஷ் வணிகர் பீட்டர் முண்டி என்பவரும் அப்போது நாடு அனுபவித்த வேதனைகளைக் கண்டு திகைத்து விவரமாக குறிப்புகளை விட்டுச் சென்றிருக்கிறார். பஞ்சத்தால் குற்றுயிராக வீழ்த்தப்பட்ட பிரதேசங்களை மீட்டுக் கொண்டு வர டெல்லி ஆட்சிக்கு ஓராண்டுக்கும் மேல் பிடித்தது. அதைத் தொடர்ந்து ஆப்கானிஸ்தானையும் மத்திய ஆசியாவையும் கைப்பற்ற வேண்டும் என்ற ஷாஜஹானின் கனவும் பொலபொலத்தது. காபூலுக்கு வடகிழக்கே 200 மைல் தொலைவில் உள்ள படாக்ஷன் நகரத்தை கைப்பற்ற முடிவெடுத்தார் பாதுஷா. 1646இல் இளைய மகன் முராத் தலைமையில் 50,000 வீரர்கள் கொண்ட குதிரைப்படையும் 1,00,000 பேர் கொண்ட காலாட்படையும் வடக்கு நோக்கி பயணித்தது. ஆனால் பயங்கரமான மலைத்தொடர்களை தாண்டி போய் சேர்வதற்குள் செத்து சுண்ணாம்பாகியது முராத்தின் படை. அப்படியும் ஆப்கானிஸ்தான் மண்ணில் சில வெற்றிகளையும் குவித்தனர் மொகலாய வீரர்கள். ஆனால் தலைமை தாங்கிய தளபதியாக இருந்த முராத் உற்சாகமிழந்தார். ஊர் திரும்புகிறேன் என்று தந்தை ஷாஜஹானுக்கு தகவல் அனுப்பினார். கோபம் கொண்ட பாதுஷா, முழு வெற்றி கிட்டும் வரை அந்த இடத்தை விட்டு நீ நகரக்கூடாது என்று ஆணையிட்டார். சரிதான் போங்கப்பா என்கிற ரீதியில் படையை முராத் அம்போவென்று விட்டுவிட்டு லாகூருக்கு தனியாக போய்விடவே, முராத் டெல்லிக்கு வரவே கூடாது, என் முகத்தில் விழிக்கக் கூடாது என்று ஆக்ராவில் ஷாஜஹான் கண் சிவக்க கர்ஜித்துக் கொண்டிருந்தார்.
பிறகு குஜராத்திலிருந்து இளவரசர் அவுரங்கசீப்புக்கு உடனே ஒரு படையுடன் படாக்ஷன் செல்லவும் என்ற அவசர ஆணை போனது. ஆனால் அவுரங்கசீப் விரைந்து சென்றும் எவ்வளவோ முயற்சித்தும் அங்கே வெற்றி கிட்டவில்லை. நிலைமை கைமீறிப் போயிருந்தது. கடுங்குளிரில் மலைகளைத் தட்டுத் தடுமாறி கடந்து வந்த மொகலாயப் படையை படாக்ஷன் நாட்டைச் சேர்ந்த உஸ்பெக் வீரர்கள் கட்டுக்கோப்புடன் அணி சேர்ந்து எதிர்கொண்டார்கள். அவர்கள் கொரில்லா தாக்குதல் வீரியம் மிகுந்ததாக இருந்தது. வருடம் கடைசி வேறு. தோலை உரிக்கும் கடும் பனி. நிலைமையைப் புரிந்து கொண்ட ஷாஜகான் இப்போதைக்கு போரை நிறுத்திவிட்டுத் திரும்பலாம் என்று ஆக்ராவிலிருந்து செய்தி அனுப்பினார். மொகலாயப் படை போர் நிறுத்தம் செய்துவிட்டு படாக்ஷனிலிருந்து வெளியேறியது. அதற்குள் மலைத் தொடர்கள் ஐஸ் போர்வையைப் போர்த்திக் கொண்டிருந்ததால் திரும்பும் போது வெடவெடத்து செத்து வீழ்ந்த மொகலாய வீரர்கள் மட்டுமே 5000த்திற்கும் மேல். இதே எண்ணிக்கையில் குதிரைகள், யானைகளும் காலி. ஒரு விஷயம். மொகலாயப் படை திரும்பிச் சென்ற பிறகும் உஸ்பெக் வீரர்கள் இளவரசர் அவுரங்கசீப்பின் வீரத்தைப் பற்றியும் உறுதி படைத்த நெஞ்சம் பற்றியும் கொஞ்ச நாட்கள் வியந்து பேசிக் கொண்டார்கள். காரணம். படாக்ஷனில் ஒரு நாள் மாலை நேரம். போர் உச்சகட்டத்தில் இருந்த போது தொழுகை நேரம் வந்தது. உடனே குதிரையிலிருந்து குதித்த அவுரங்கசீப் மிகவும் சாவதானமாக கம்பள விரிப்பை யுத்தகளத்தின் நடுவே விரித்து மண்டியிட்டு அமர்ந்து தொழுகை புரிய ஆரம்பித்தார். அவருடைய நெஞ்சுறுதி கண்டு பிரமித்துப் போன எதிரி நாட்டு பிரதம தளபதி இடையூறு செய்ய வேண்டாம் என்று சைகையால் தன் படை வீரர்களுக்கு ஆணையிட்டார். பிறகு அமைதியாக நடந்து சென்று குதிரை மீது ஏறிய இளவரசர் அவுரங்கசீப் வாளை உருவிக் கொண்டு தொடர்ந்து ஆவேசமாக போரில் ஈடுபட்டார் என்று வரலாற்றுத் தகவலைப் படிக்கும் பொழுது நமக்கு வியப்பு மூள்கிறது. சரி, படாக்ஷன் போகட்டும். டெல்லிக்கு வடமேற்கே உள்ள காண்டஹார் நகரைக் கைப்பற்றிய பிறகு காபூலை வளைத்துப் போடலாம் என்று திட்டம் போட்டார் ஷாஜகான். பாரசீகத்தின் ஆளுகைக்கு உட்பட்ட காண்டஹாரில் எதிர்பாராத விதத்தில் ஷாஜகானின் படைக்கு வெற்றி கிட்டியது. தனிப்பட்ட ஒரு ஆளின் துரோகத்தால் பாரசீகம் அந்த முக்கியமான நகரை மொகலாயர்களுக்கு இழக்க நேர்ந்தது. காண்டஹாரை நிர்வகித்து வந்த கவர்னர் அலி மர்தான்கான் கொஞ்ச காலமாகவே பாரசீக ஷாவுக்குத் தெரியாமல் ஏகப்பட்ட பணத்தை சுருட்டி கையாடல் செய்து கொண்டிருந்தார். இதுபற்றி விரைவில் ஷா விசாரணை கமிஷன் நியமிக்கப் போகிறார் என்று தகவல் வர கலவரமடைந்தார் கவர்னர். மொகலாயர் பக்கம் கட்சி மாறி காண்டஹார் நகர கோட்டைக் கதவுகளைத் திறந்து விட்டார். ஷாஜகான் படை குப்பென்று உள்ளே நுழைந்து விட்டது. ஆனால் தற்காலிகமாகத்தான். சில ஆண்டுகள் கழித்து தன் தந்தை இறந்தவுடன் இரண்டாம் ஷா அப்பாஸ் என்னும் துடிப்புமிக்க பாரசீக இளவரசர் பாரசீக அரியணையில் ஏறி அமர்ந்தார். உடனடியாக காண்டஹாரை மீட்கும் நடவடிக்கையில் இறங்கினார்.
ஷா அப்பாஸ் தலைமை தாங்கிய பாரசீகப் படை பிப்ரவரி 11ஆம் தேதி 1649ஆம் ஆண்டு காண்டஹாரை சூழ்ந்து கொண்டது. அங்கே நிர்வாகம் என்ற பெயரில் சொகுசாக வாழ்ந்து கொண்டிருந்த தௌலத்கான் என்னும் மொகலாய கவர்னர் சுதாரித்துக் கொண்டு எழுவதற்குள் காண்டஹார் மறுபடியும் பாரசீகத்திடம் போய்விட்டது. உடனே ஷாஜஹான் ஆணைப்படி லட்சத்துக்கும் மேற்பட்ட வீரர்களுடன் அவுரங்கசீப் காண்டஹாரை கைப்பற்ற போய் சேர்ந்தார். சக்தி வாய்ந்த பாரசீக பீரங்கிகளை மீறி மொகலாயப் படையால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. மறுபடியும் மொகலாயப் படை 1652இல் அவுரங்கசீப் தலைமையில் காண்டஹார் கோட்டைக்குள் கதவுகளை முனைப்பாக முட்டியது. இந்த முறையும் பலனில்லை. நேரம் பார்த்து பனிக்காலம் ஆரம்பிக்க, இந்திய சீதோஷ்ண நிலைக்கு பழகிவிட்டிருந்த மொகலாயப் படையினர் ஐஸ் கட்டி மழையில் திணறினார்கள். திரும்ப அழைக்கப்பட்ட அவுரங்கசீப் பழையபடி தட்சிண பிரதேசத்திற்கு அனுப்பப்பட்டார். அண்ணன் தாரா ஷுகோ கோஷ்டிக்கு ஏக குஷி. விடுவார்களா அவருடைய ஜால்ராக்கள்? இதுதான் சமயம் இளவரசரே, இப்போது நீங்கள் பெரும் படை ஒன்று சென்று ஆப்கானிஸ்தானில் வெற்றிக் கொடி நாட்டினால் போதும். அவுரங்கசீப்பின் இமேஜ் அதோடு காலி என்றனர். உடனே பாதுஷாவை சந்தித்த தாரா, அரசே, காண்டஹாரை ஒரே வாரத்தில் கைப்பற்றிக் காட்டுகிறேன், அனுமதி தாருங்கள் என்று கோரினார். மகிழ்ந்து போன ஷாஜஹான் பிரம்மாண்டமான படையை அணிவகுக்கச் செய்தார். அவ்வளவாக போர்களில் ஈடுபட்டிராத மூத்த மகன் தாரா இப்போது படைத்தலைமையில். இந்த முறை ஸ்பெஷலாக ஐரோப்பிய துப்பாக்கிப் படைப் பிரிவு கூட சேர்க்கப்பட்டது. தாரா ஷுகோவின் வீரத்தை மெச்சலாம்தான். ஆனால் அவரிடம் போர்த் திறமைதான் இழுபறி. தவிர பல யுத்த பூமிகளைக் கண்ட அவுரங்கசீப்பையே வெற்றிகரமாக எதிர்கொண்ட எதிரி நாட்டுப் படையோடு வேறு மோதியாக வேண்டும். தொடர்ந்து தாரா முற்றுகையிட்டு பாரசீகர்களிடமிருந்து காந்தகாரை வசப்படுத்த முடியவில்லை. படையை திரும்பச் சொல்லி அலுப்புடன் ஆணை போனது ஷாஜஹானிடமிருந்து. பிற்பாடு ஆப்கானிஸ்தானை தாரா முற்றுகையிட்டதையே வெற்றியாக கொண்டாடினார் ஷாஜஹான். ஊர் திரும்பிய தாராவிற்கு ஆக்ராவில் கோலாகலமான வரவேற்பு தரப்பட்டது. மகனுக்கு வைரங்கள் பதித்த தங்க பெல்ட் ஒன்றை குறுவாளுடன் பரிசளித்தார் ஷாஜஹான். தவிர 2 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மரகதம் மற்றும் முத்து மாலைகள் வேறு. தர்பாரில் பாதுஷாவுக்கு நெருக்கமாக தங்க சிம்மாசனம் ஒன்று தாராவுக்காக போடப்பட்டிருந்தது. ஆக மொத்தம் தாரா தான் என் வாரிசு என்று சொல்லாமல் சொன்னார் சக்கரவர்த்தி. இந்த செய்தியெல்லாம் கேள்விப்பட்டு அவுரங்கசீப்புக்கு எவ்வளவு எரிச்சல் ஏற்பட்டிருக்கும் என்பதை சொல்லத் தேவையில்லை. உண்மையில் தோல்விகரமாக நடந்தேறிய காண்டஹார் படையெடுப்புகள் முற்றிலும் மொகலாய அரசிற்கு ஆன செலவுகள் 12 கோடி ரூபாய் என்பதுதான் முக்கியமான விஷயம். அதாவது மொகலாய அரசின் வருடாந்திர வருமானத்தில் பாதிக்கும் மேல். இந்த படையெடுப்புகளுக்குப் பிறகு நாட்டின் நிதி நிலைமை கொஞ்ச காலத்திற்கு சிக்கலாகப் போய்விட்டது.
ஒரு வழியாக மொகலாயர்கள் வடக்குப் பக்கம் செல்லும் திட்டங்களை முடிவாக மூட்டை கட்டி வைத்தார்கள். பிற்பாடு ஆட்சிக்கு வந்த அவுரங்கசீப் கூட இந்தியாவின் தெற்குப் பக்கத்தில் தான் பார்வையையும் படையையும் செலுத்தினார். ஷாஜஹான் கட்டளைப்படி தட்சிண பிரதேசத்துக்கு இரண்டாம் முறை வைஸ்ராயாக அவுரங்கசீப் பதவியேற்ற பிறகு அவருக்கும் தந்தைக்கும் உறவு ரொம்பவும் சீர்குலைந்து போனது. பாதுஷாவை நெருக்கமாக சூழ்ந்திருந்த தாராவின் கோஷ்டி அவுரங்கசீப் பற்றி சமயம் கிடைத்தபோதெல்லாம் கோல் மூட்ட, இளவரசர் பெயரைச் சொன்னாலே எரிச்சல் அடைய ஆரம்பித்தார் ஷாஜஹான். அதைத் தொடர்ந்து நிர்வாக ரீதியில் அவுரங்கசீப் எடுத்த பல நடவடிக்கைகளையும் குறை கூறி கடிதங்கள் ஆக்ராவிலிருந்து வர ஆரம்பித்தன. நிதியுதவி கேட்டு இளவரசர் தந்தைக்கு அனுப்பிய கடிதங்கள் குப்பைத் தொட்டிக்குப் போயின. ஏதேனும் பணியில் ஒருவரை அவுரங்கசீப் அமர்த்தினால் சில மாதங்கள் கழித்து அவரை வேலை நீக்கம் செய்தது மத்திய அரசு. ஆக்ரா அரண்மனையில் நடந்த விழாக்களுக்கும் விருந்து வைபவங்களுக்கும் சம்பிரதாயமான அழைப்புக் கடிதம் கூட அவுரங்கசீப் தம்பதிக்கு அனுப்பப்படவில்லை. தந்தை மகன் உறவு எந்த அளவு பாதாளத்தில் வீழ்ந்து விட்டது என்பதற்காக ஷாஜஹானிடமிருந்து மகனுக்குப் போன கீழ்க்கண்ட ஒரு கடிதம் உதாரணம். ஆக்ராவுக்கு அனுப்ப வேண்டிய பரிசுப் பொருட்களை அனுப்பாமல் தாங்களே வைத்துக் கொள்வதாக கேள்விப்படுகிறோம். பாதுஷாவுக்கு அனுப்ப வேண்டிய உயர்ந்த வகை மாம்பழங்களில் நல்ல பழங்களை இளவரசர் பொறுக்கி எடுத்து தனக்காக வைத்துக் கொள்வதாகவும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. இத்தனை சோதனைக்கும் நடுவே தெற்கே அவுரங்காபாத் என்ற ஒரு புதிய நகரம் ஒன்றை உருவாக்கி அங்கே அமர்ந்தவாறு தட்சிண பிரதேசத்தை மிகத் திறமையாக நிர்வகித்தார் அவுரங்கசீப். நிர்வாகத்தில் அவர் காட்டிய ஒழுக்கமும் கண்டிப்பும் சுறுசுறுப்பும் அவர் அமல்படுத்திய சீரமைப்பு திட்டங்களும் விவசாயிகளின் பிரச்னைகளை புரிந்து கொண்டு தரப்பட்ட உதவியும் சலுகைகளும் மக்களின் நன்மதிப்பை அவுரங்கசீப்புக்கு பெற்றுத் தந்தன. இதற்கிடையே பல ஆண்டுகளாகவே மொகலாய ஆட்சிக்கு பணிந்திருந்த கோல்கொண்டா அரசும் பீஜப்பூர் அரசும் கப்பம் கட்டுவது போன்ற விஷயங்களில் சற்று பின்வாங்கவே, ஒட்டு மொத்தமாக அந்த இரு ராஜ்யங்களைக் கைப்பற்ற முடிவெடுத்தார் அவுரங்கசீப். எடுத்த காரியத்தை சுலபமாகவே முடித்திருப்பார் இளவரசர். ஆனால் கனிகள் மடியில் விழும் சமயம் பார்த்து ஆக்ராவிலிருந்து உருவான தடைக்கற்கள் அவுரங்கசீப்பின் வழியை மறிக்க, பொறுமை இழந்தார் ஷாஜஹானின் இந்த மூன்றாவது மகன். நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.